நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty job with உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸும் நான் முதல்வன் திட்டமும் இணைந்து உருவாக்கி இருக்கக்கூடியது தான் பிரைவேட் ஜாப்ஸ் கான்செப்ட். இந்த பிரைவேட் ஜாப்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா ஜாப் ஃபேர் வந்து பாத்தீங்கன்னா நான்கு மாவட்டங்களுக்கு ஒட்டுமொத்தமாக வந்து நடத்த போறாங்க. அது ஐம்பதாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக நூறு கம்பெனிகள் வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்க போறாங்க. இதுக்கான கல்வி தகுதி வந்து eighth, tenth, twelfth, degree, post graduate முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு முப்பதாயிரம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மற்றும் சில டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் வெப்சைட்ல போய் பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது தான் அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் வந்து எல்லாத்துக்குமே நம்ம பரிச்சகமான ஒரு வெப்சைட் தான். இந்த வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டமும் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸும் சேர்ந்து இணைந்து பிரைவேட் ஜாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்ட வெப்சைட் தான் இது. ஸோ government ஜாப்ஸ் நிறைய பேர்த்துக்கு வந்து கிடைக்கும். ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து government ஜாப்ஸ் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு பிரைவேட் ஜாப்ஸும் வந்து கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட அபிஷியல் வெப்சைட் தான் நான் முதல்வன் திட்டத்தோட இணைஞ்சு எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸும் சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிற வெப்சைட் இது. ஸோ இது கேண்டிடேட் லாகின். ஸோ இது யார், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட லாகின். யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ இப்பவே வந்து லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. இது எம்ப்ளாயர் லாகின். ஸோ எம்ப்ளாயர் லாகினா கம்பெனி லாகின். ஸோ உங்களுக்கு லாங்குவேஜஸ் வந்து தமிழ் அப் டு வந்து பாத்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜஸுமே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ரீசெக் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்டா வந்து ஓப்பனிங்ஸ் இருக்குது. மொத்தம் இதுல இந்த ஜாப்ல என்னென்ன மாவட்டங்களை இப்ப ஒதுக்கி வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா தென்காசி, தேனி, அதே மாதிரி வந்து காஞ்சிபுரம், சேலம், தூத்துக்குடி, நாமக்கல், கள்ளக்குறிச்சி, அதே மாதிரி திண்டுக்கல், திருவாரூர், இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் போயிட்டு இருக்குதுன்னு சொல்லிக்காங்க. பட் இன்னும் டேட் இருக்கிற மாவட்டங்கள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்துக்கு வந்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து டைம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. தேனி மாவட்டத்துல வந்து ஒண்ணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்குதான் கடைசி தேதி வந்து, ஸோ இது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. சேலம் மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடக்க போகுது. அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்குதான் கடைசி தேதி, ஸோ இது முடிஞ்சிருச்சு, நம்ம பார்க்க முடியாது. அதே மாதிரி நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து ஒண்ணு மூணு வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. கள்ளக்குறிச்சியில வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்த பிறகு நாளைக்கு போய் அட்டன் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Sri Joseph academy matric higher secondary ஸ்கூல்ல தான் வந்து நடக்க போகுது. சங்கரபுரத்துல தான் வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. திண்டுக்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் கடைசி தேதி, ஆல்ரெடி வந்து முடிஞ்சிருச்சு, இது வேஸ்ட். அதுக்கடுத்து திருவாரூர்ல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இன்னைக்கு தான் கடைசி தேதி, இது முடிஞ்சிருச்சு. இப்ப விட்டுலாம். இப்ப கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா தென்காசி இருக்குது, தேனி இருக்குது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல இருக்குது. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கள்ளக்குறிச்சி நடக்க போகுது, அதே மாதிரி நாமக்கல். சோ இந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இன்னும் டேட் அவைலபிலிட்டி இருக்குது. இப்ப இந்த தென்காசி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த ஜாப் ஃபேர் பார்க்கலாம். ஜஸ்ட் இது நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த போர்ட்டலுக்குள்ள நேரா உள்ள வந்துடுறேன். இந்த ஜாப் ஃபேர் வந்து எங்க நடக்குதுன்னா ஸ்ரீராம் நல்லமணி யாதவ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தான் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. எட்டாம் தேதி மூணாவது மாசம் காலையில ஒன்பது மணில இருந்து சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து நடக்கும். சோ போகும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்லீஸ்ட் வந்து ரெஸ்யூம் வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு எடுத்துட்டு போயிருங்க. ஆதார் கார்டு ப்ரூஃப், உங்களுடைய education qualification certificate, address proof, photo, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ten to twelve set of documents நீங்க வந்து கொண்டு போயிருங்க. என்னென்ன கம்பெனிஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல கலந்து போகுதுன்னு பாருங்க. மொபைல் மேனுபேக்சரிங் வந்து டென்த் குவாலிபிகேஷனுக்கு வந்து ஐயாயிரம் வேகன்சிஸ் வந்து எடுக்க போறாங்க. மாதம் பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தி அஞ்சு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. எல்பிகே மார்க்கெட்டிங் வந்து ராணிப்பேட்டை லொகேஷனுக்கு வந்து ஒர்க்கிங் லொகேஷன் இருபத்தஞ்சு காலி பணியிடம் பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏரோவிஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்மின் ஹெச்ஆர் போஸ்டிங் வந்து கோயம்புத்தூர் லொகேஷன் எழுபத்தி நாலு காலி பணியிடங்கள் பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் சம்பளம். ஸ்ரீராம் என்டர்பிரைசஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும். டென் சென்னை லொகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் வந்து சம்பளம் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ரன்வே என்டர்பிரைசஸ் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும். சென்னை லொகேஷன் ஆயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் நிரப்ப போறாங்க. பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. தி இனோவேட்டர்ஸ் குரூப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி வந்து முடிச்சுக்கணும். சென்னை லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் லொகேஷன் வந்து இருபத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. அதே தி இனோவேட்டர்ஸ் குரூப் வந்து போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு வந்து சேலம் லொகேஷனுக்கு வந்து பத்தொன்பது காலி பணியிடங்கள் பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தி ஏழு சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஜோவி ஹியூமன் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட் வந்து டுவெல்த் முடிச்சிருந்தால போதும். சென்னை லொகேஷன் வந்து ஒர்க்கிங் நூத்தி ஐம்பது காலி பணியிடங்கள் மாதம் பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவது கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ஐடல் ட்ரேடர்ஸ் கம்பெனிக்கு வந்து அட்மின் ஹெச்ஆருக்கு வந்து திருச்சி லொகேஷனுக்கு இருபத்தஞ்சு காலி பணியிடங்கள் மாதம் பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. என்எஸ்பி பிசினஸ் கார்பரேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் டெவலப்மெண்ட் தென்காசியில வந்து இருபத்தி எட்டு காலி பணியிடங்கள் மாதம் பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா வந்து டென் கம்பெனிஸ் வந்து இருக்குது. செகண்டரி வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் நெட்வொர்க் இருக்குது. ஆர்எம்பி ஸ்கில் ஸ்கில் Silks, Go Staffing Services, Amrita Enterprise, M R F T-shirt plant, அதுல டிப்ளமோ கிராஜுவேட், அபி எஜுகேஷனல் ட்ரஸ்ட், பசுமை பாரதம் agri solution, D B C institute, S P D C alpha group. So கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இருபதாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இந்த இந்த கம்பெனிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா யார் யார் எலிஜிபிள், அதே மாதிரி ஒர்க்கிங் லொகேஷனு, வேகன்சிஸ் லிஸ்ட், அதே மாதிரி எவ்வளவு சம்பளம், இது எல்லாமே வந்து இருக்குது. இது நீங்க ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஜஸ்ட் இந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்க உள்ள போயிடும். இது நீங்க டைரக்டா போகணும், அது போறதுக்கு உங்களுக்கு ஏதாவது வந்து ஹெல்ப் லைன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்க போன் நம்பர் முதற்கொண்டு கொடுத்திருக்காங்க. யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட டீடைல்ஸும் வந்து கொடுத்திருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இப்ப நம்ம சொன்ன அந்த இருபது கம்பெனிஸும் வந்து இதுல கொடுத்திருக்காங்க. இப்ப நான் இந்த மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி பார்க்கணும், சோ இது எலிஜிபிலிட்டி கேட்டகரி டீடைல்ஸ் செக் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனியுடைய என்னென்ன போஸ்டிங்கு, என்னென்ன எலிஜிபிலிட்டி டீடைல்ஸ், எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து எடுக்க போறாங்க எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பிலோ டிகிரி குவாலிபிகேஷன் டென்த் முடிச்சிருந்தாலே போதும் ஐயாயிரம் பேர்த்த வந்து எடுக்க போறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதே மாதிரி எல்லா கம்பெனிஸுக்குமே வந்து கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தேனி லொகேஷனுக்கு பாக்கணுமா, ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும். அதுல வந்து என்னென்ன கம்பெனிஸ் வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்க போகுது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு கம்பெனி இதுல வந்து கலந்துக்க போறாங்க. ஒட்டுமொத்தமா இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள் வந்து எடுக்க போறாங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து இப்ப கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நான்கு மாவட்டங்களுக்கு வந்து வேகன்சிஸ் ஜாப் ஃபேர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்த பிறகு அந்தந்த டேட் அன்னைக்கு எங்க ஜாப் ஃபேர் நடக்குதோ அப்போ மினிமம் ஆவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ten to twelve set of documents எல்லாமே கொண்டு போயிடுங்க. அதே மாதிரி ரெஸ்யூம் வந்து கண்டிப்பா கரெக்டா வந்து உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் மென்ஷன் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி நீங்க கொண்டு போங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டா வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இல்லைன்னா இவங்க இங்க கொடுத்துருக்க ஒரு கான்டாக்ட் டீடைல்ஸ் டேட்டா நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு tnpsc படித்துக் கொண்டிருக்கீங்களா, உங்களுக்கு சமச்சீர் கல்வியின் அடிப்படையில பாட வாரியாக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியாக மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணோம். tneb A E, J A, T A, assessor வந்து ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி போஸ்ட் ஜிடிஎஸ் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி inspector, sub inspector, S banking sector, S S exam, central government exam, இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுமே தனித்தனியா மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.